நடிகை neelima rani குழந்தை நட்சத்திரமாக தேவர் மகன் படத்தில் நடித்திருக்கிறார். சிறுமியாகவும் சில படங்களில் நடித்துள்ளார். தொடர்ந்து திரைப்படங்களிலும் நிறைய டிவி சீரியல்களிலும் neelima rani நடித்து ரசிகர்களிடம் ஒரு நல்ல அறிமுகத்தை வரவேற்பையும் பெற்றிருக்கிறார். கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணில் பிறந்த இவர் தற்போது நாற்பது வயதை நெருங்கியுள்ள neelima rani ஐம்பதற்கும் மேற்பட்ட டிவி சீரியலில் நடித்திருப்பது குறிப்பிடத்தக்கது. மெட்டி ஒலி, கோலங்கள், தென்றல், பவானி, செல்லமே என முக்கிய சீரியலில் நடித்து நல்ல கேரக்டர்களை நடித்து சில சீரியல்களில் வில்லியாகவும் நடித்துள்ளார். தமிழ் சினிமாவில் பல படங்களில் நடித்தும் கதாநாயகி வேடத்தில் neelima rani நடித்ததில்லை. கல்லூரி மாணவி, ஹீரோயின் சகோதரி அல்லது தோழி, நண்பரின் மனைவி போன்ற சின்ன சின்ன ரோல்களே இவருக்கு கிடைத்துள்ளது. பாண்டவர் பூமி, விரும்புகிறேன், திமிரு, சந்தோஷ் சுப்பிரமணியம், நான் மகான் அல்ல, பண்ணையாரும் பத்மினியும் போன்ற பல படங்களில் இவரது நடிப்பு மிகவும் கவனிக்கும்படியாகவும் இருந்தது. ஒரு நேர்காணலில் சில விஷயங்களை மனமிட்டு பேசியிருக்கிறார் நடிகை neelima rani. அதில் அவர் கூறுகையில், ரொம்ப நெகட்டிவாக என் மார்பை பற்றி எல்லாம் பேசும்போது கீழே கமெண்ட் பண்ணும்போது எனக்கு உடனே பதில் சொல்லணும்னு தோணும். நான் இன்னும் ஏன் குழந்தைக்கு பால் கொடுத்துக்கிட்டு இருக்கேங்கன்னு எனக்கு சொல்ல தோணும். It's okay, அவனுக்கெல்லாம் பதில் சொல்லி என்ன ஆக போகுது, டெலீட் பிளாக் பண்ணிடுவேன். என் வெயிட்டை பற்றி எல்லாம் வர கமெண்ட் எல்லாம் நான் அப்படி தான் எடுத்துக்கிறேன். எனக்கே தெரியும் எனக்கு ஒரு டைம் எடுக்கும்னு தெரியும். இப்போ முன்னாடிக்கு ஒரு இடத்துல இருக்கும், இதை விட இன்னும் பெட்டராக முடியும்னா அதுக்கு கண்டிப்பாக டைம் ஆகும். நான் டெலிவரி கேர்ள், ரெண்டு குழந்தைகளுக்கு தாயாகி இருக்கேன். ரெண்டு முறை என் உடலில் பெரிய மாற்றங்கள் நடந்திருக்கு, அதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு இருக்கேன் என பேசியிருக்கிறார் நடிகை neelima rani. சிலர் என் மார்பை பற்றி பேசும்போது நான் இன்னும் என் குழந்தைக்கு பால் கொடுத்துட்டு இருக்கேன்னு சொல்ல தோணும் என நேர்காணல் வாயிலாக அது போன்ற மோசமான கேள்விகளுக்கு நச்சென பதில் கொடுத்துள்ளார் neelima rani. இந்த பதிலை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? neelima ராணியோட நடித்த சீரியல் உங்களுக்கு எது பிடிக்குங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள்.
மேலும் வீடியோக்களுக்கு நமது தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.